Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளம் யுவதி ஒருவர் வெளிநாடு செல்ல முற்பட்ட போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்து அவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த இளம் யுவதி கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் என்ன, எவ்வாறு அந்த அதிகாரிகள் அவரை கண்டுபிடித்தார்கள் என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்ற நபர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போகுது. ஆஹ் பல இளைஞர்கள் யுவதிகள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இலங்கையிலிருந்து வெளிநாடுக்கு எப்படியாவது போயிடணும் என்றதுக்காண்டி பல்வேறு வழிகளை தெரிஞ்செடுத்து அதனூடாக செல்ல முயற்சிக்கிறார்கள். அந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவர், அதாவது இளம் பெண் என்று சொல்லி உங்களுக்கு விளங்கியிருக்கும், கிட்டத்தட்ட அவருடைய வயது வந்து இருபத்தி ஆறு வயதினுடைய பெண் ஒருவர் குருநகர் பகுதி குருநகர் பகுதியை சேர்ந்தவர். உங்களுக்கு எல்லாமே தெரியும், யாழ்ப்பாணத்தை ஆஹ் யார் jaffna டவுனை அண்டிய பகுதி என்று தான் சொல்லணும். ஆஹ் அந்த நபர் என்ன சொல்லியிருக்கார், அந்த இளம் யுவதி கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு நேற்றைக்கு முன்தினம் சென்றிருக்கிறார். அங்க வந்து அவாவுக்கு வந்து செக்கிங் நடக்குது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருக்கிற அதிகாரிகள் வந்து கண்டுபிடிக்கணும். அவர் வந்து கொண்டு வந்த கடவுச்சீட்டு போலி, அதோட விஷா வந்து போலி, அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய விமான அனுமதி பத்திரம் வந்து போலியானது என்பது தொடர்பாக கண்டுபிடிக்கிறார்கள். குறித்த யுவதியிட்ட வந்து கேள்விகள் தொடுக்கப்பட்ட போது அவர் வந்து முன்னுக்கு பின்னுக்கு முரணான வகையில வந்து சில கருத்துக்களை கூறியதன் காரணமாக அவர்கள் வந்து அந்த குறித்த ஆவணங்களை பரிசீலனை செய்யும் போது இந்த இளம் யுவதி வந்து மாட்டிக்கொண்டார். இதன் காரணமாக அந்த யுவதி வந்து மேற்குறித்த குற்றச் செயல்களுக்காக, அதாவது வந்து இந்த போலியான கடவுச்சீட்டு விமான பத்திரத்தை வைத்திருந்ததன் காரணமாக, அதாவது வைத்து வெளிநாடு செல்ல முற்பட்டதன் காரணமாக அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். போலீசாரால மேலதிக விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. போலீசார் வந்து கூறிய விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இளம் யுவதி வந்து துபாய் சென்று அங்கிருந்து ஒரு ஐரோப்பிய நாடு ஒன்றுக்கு போறதுதான் இந்த யுவதியினுடைய பிளானாக இருந்ததாக விசாரணைகள் மூலம் வந்து தகவல்கள் வந்து வெளிவந்திருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இளம் யுவதி வந்து ஒரு சரியான வழியில, அதாவது வந்து சரியான ஆவணங்களை வைத்திருந்து வெளிநாடு போயிருந்தா இந்த இழப்புகள் வந்திருக்காது. ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு போலி கடவுச்சீட்டோ இல்ல போலி ஆவணங்களை தயாரிக்கிறேன்னு சொன்னா அதற்கு வந்து பல லட்சம் ரூபாய்கள் செலவாகும் என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த வேலை பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இளம் யுவதி அந்த இடத்துல போய் மாட்டுப்பட்டிருக்கிறா. அந்த இடத்துல வந்து பிடிப்பட்டதன் பிற்பாடு அந்த யுவதி இவ்வளவு காலமாக அந்த குறித்த நபர்களுக்கு இந்த கள்ள கள்ளவாக செய்யறதுக்கு, இந்த டாக்குமெண்ட்ஸை செய்யறதுக்கு கொடுத்த பணங்கள் வந்து அந்த யுவதிக்கு வந்து திரும்ப கிடைக்க போறது இல்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. பணத்தையும் இழந்து அதோட வந்து கைதும் செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கள் அவருக்கான மேலதிக விசாரணைகளும் வந்து நடைபெற போகிறது. அதற்கான முடிவுகள் வேற எவ்வளவு காலமாகும், இன்னும் ஒரு சரியான முறையில வந்து இவா வெளிநாடு போகலாமா என்பதும் ஒரு கேள்விக்குறியான விஷயமாகத்தான் கொள்ளப்படும். ஏன்னு சொன்னா ஏற்கனவே ஒரு பிடிபட்ட ஒரு நபர் வந்து திரும்பவும் வெளிநாடு போகணும்னு சொன்னா அவர்களுக்கான ஏற்கனவே பிரச்சனையானால் அப்ப டாக்குமெண்ட்ஸை வந்து இன்னுமே அதிகமாக செல்ல அவர்கள் வந்து செக் பண்ணுவார்கள். அதோட வந்து சில வேளை வந்து இவ்வாறு முறைகேடான நடந்து கொண்டதன் காரணமாக அவர்களுக்கு வந்து தடை விதிக்கலாம் என்பதும் இங்க குறிப்பிடத்தக்கது. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணொலியிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நீங்க வெளிநாடு போகணும் என்று சொல்ற நினைக்கிறது தப்பில்லை. அதற்கான சரியான வழி அல்லது சரியான முறையை வந்து கையாண்டு வெளிநாடு செல்றது மிகவும் நல்ல. சில பேர் வந்து விசிட் விசாவில் போயிட்டு அங்கே வந்து அகதி அந்தஸ்து போடுறது, இவ்வாறான பல செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். அதுக்கு முறையான விதத்துல செல்லணும். சில பேர் வந்து முறைகேடற்ற விதத்துல அங்கு சென்று அங்க பிடிபட்டு அனுப்பப்படுறது அல்லது விமான நிலையத்திலே கைது செய்யப்படுறது, இவ்வாறான நடவடிக்கை, அல்லது போயிட்டு இடையிலே வேற நாடுகள்ல நிற்கிறது, தத்தளிக்கிறது, இவ்வாறான சம்பவங்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டு போகுது. இளம் யுவதிகள் இலங்கையில், அதாவது யாழ்ப்பாணத்துல இருந்து நிறைய பேர் போறீங்க, அது போறது ஒரு தவறான விடயம் அல்ல. இங்க யாழ்ப்பாணத்துல சில பேர் வந்து எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லை, இங்க இருக்க இயலாது, பொருளாதார வசதியை வந்து எங்களுக்கு குடும்ப பொருளாதார நிலையை வந்து முன்னேற்றி கொள்ள முடியாது என்ற ஒரு ஆர்வத்துல தான் வெளிநாடுக்கு செல்கிறார்கள். அவற்றுடைய பக்கம் பிழை இல்லை, ஆனால் சரியான ஒரு முறையை தேர்ந்தெடுத்து சென்று கொள்ளணும். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தவங்க தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.